Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் ஒரு சூப்பர் டேஸ்ட்டான வாழைக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா தயிர் சாப்பாடு கூட, பழைய சோறு கூட, பருப்பு கூட, சாம்பார் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து நான் பாவக்காய் எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி வந்து சாம்பாரும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வாழைக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து வாழைக்காயை தோலை சீவிட்டு ஒரு விரல் சைஸ்க்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்படின்னா நடுவில் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கட் பண்ண பீஸையெல்லாம் நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு அளவான தண்ணி, கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு ஏதோ மீன் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்லாம் இருக்கும். நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், சும்மா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பரட்டி பரட்டி விட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். குழச்சி வேக வச்சிடக்கூடாது. இதை வந்து கொஞ்சம் அப்படி கட் பண்ணால் கட்டுற கட்டாகிற பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து குழஞ்சி போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ எல்லா இடத்துலையும் தண்ணி படுற மாதிரி இந்த மாதிரி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நமக்கு வந்து வாழைக்காய் வெந்துடும். பாருங்கள், நமக்கு வாழைக்காய் வெந்துருச்சு. நம்ம வந்து திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். அதில் இருக்க தண்ணியெல்லாம் நமக்கு வத்திருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு சட்டியில் நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். நமக்கு வந்து வெந்துருச்சு அப்படின்னா நமக்கு கட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கட் ஆகுது பாருங்கள். நமக்கு இந்த பக்குவம் போதும். இதுக்கு மேலே வேக வச்சாலும் நமக்கு வந்து திரும்பவும் தாளிக்கிற போது குழஞ்சிரும். அவ்வளோதான். இதை எடுத்துகிட்டு இன்னொரு வடைச்சட்டி வச்சுட்டு நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து சின்ன சைஸில் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிக்கிறதுனா கூட தாளிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கரம் மசாலா போட்டு தாளிக்க போகிறேன். அதனால் நான் வந்து கடுகு சேர்க்கலை. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணால் சேர்க்கலாம், கரம் மசாலா சேர்க்கலாம், இல்லை வெறும் சோம்பு மட்டும் சேர்க்குறதுனா சோம்பு மட்டும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து கரம் மசாலா சேர்க்க போகிறேன். இப்போ வந்து நல்லா வதங்கட்டும். ஓரளவுக்கு நல்லா வதங்கினா தான் நமக்கு வந்து வாழைக்காய் வந்து மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கி இருக்குது. இதில் வந்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டு போட்டு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வாழைக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வாழைக்காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம போட்டு ரொம்ப கிண்ட வேண்டாம். ஏன்னா வாழைக்காய் வந்து உடஞ்சி போயிடும். அப்படியே நம்ம திருப்பி திருப்பி விட்டு கேஸை வந்து நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து கிண்டி கிண்டி விடலாம். அடி பிடிக்காமல் நம்ம வந்து லேசாக அப்படி திருப்பி திருப்பி விட்டு விட்டாவே நமக்கு வாழைக்காய் நல்ல மசாலாவில் கோட்டாகி நல்ல மொறு மொறுன்னு கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு இருக்குது. நல்லாவே இன்னும் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நம்ம வந்து திருப்பி திருப்பி விடலாம்.
கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மெயின் இது வந்து பழைய சோறுக்கு, தயிர் சோறுக்கு, சாம்பார் சோறுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நம்ம பூண்டு தட்டி போடுறதுனா கூட நம்ம பூண்டு தட்டி போட்டாலும் அது ஒரு வாசமாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்காம வெறும் பூண்டு கருவேப்பிலை வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நமக்கு மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறிக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தா ஒரு சிக்கன் மீன் மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.